ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இன்னொரு ரெசிபி பார்க்கலாம். சப்பாத்தி தொட்டுக்க எல்லாருக்கும் பிடிக்கும் இந்த சென்னா மசாலா. இது வந்து இந்த கருப்பு கொண்ட கடலையிலையும் பண்ணலாம், ஸோ வெள்ளையிலையும் பண்ணலாம். நான் இன்றைக்கி கருப்பில் பண்ணுறேன் பாருங்கள். நிறைய மெத்தட் இருக்குது. இதில் ஒரு மெத்தட் நான் இப்போ காட்டுறேன். இது ஒரு பன்னெண்டு மணி நேரம் நல்லா அலசிட்டு ஊற வச்சுக்கோங்க. நைட்டே ஊற வச்சுருங்க, பெஸ்ட்டாக இருக்கும். சில பேர் போ அப்பயே சோடாப்பு போட்டு ஊற வைப்பா, அப்படி இருந்தாலும் பரவாயில்ல, சரியா? ஸோ ஊற வச்சுக்கோங்க. அப்புறம் நம்ம குக்கரில் அதை வேக வச்சுட்டுலாம். கூடவே உருளைக்கிழங்கு அதிலே போட்டுருங்க. கொத்துக்கடலைக்கு மட்டும் சோ சோடாப்பு போடணும். நீங்கள் ஊற வைக்கிறச்சே போடலைன்னா இப்போ போட்டுக்கோங்க. அண்டு சில சில சமயம் அரை உப்பு கூட இதில் போடலாம். அப்போ கொஞ்சம் காயெல்லாம் உரைச்சிக்கும். அதனால் பாதி உப்பு போட்டுக்கோங்க. சில பேர் வந்து ஊற வைக்கும் போதே கொஞ்சம் உப்பு கொஞ்சம் சோடாப்பு போட்டு பண்ணிவிடுவாங்க, காயில் உரைக்கணும்னு. அப்படியும் பண்ணலாம். ஸோ இப்போ இது முழுகிற அளவு நல்லா தண்ணி விட்டுருங்க. இது வேகணும் இல்லையா, அதனால் நல்லா முழுகிற அளவு தண்ணி விட்டுக்கோங்க. குக்கர் வந்து நல்லா மூணு நாலு விசில் கூட விடுங்க. ஏன்னா பருப்பு தான், ரொம்ப ஒன்றும் பெருசாக குழஞ்சிடாது. ஸோ அதனால் தைரியமாக வச்சுக்கலாம். கொஞ்சம் அள்ளெல்லாம் இருந்தாலும் நல்லா தான் இருக்கும். மொத்தமாக மூச்சு மூச்சு நமக்கு சுண்டல் மாதிரி கருக்குன்னு வேகணும்னு அவசியம் இல்லை, அந்த மாதிரி. ஸோ அரைச்சி வச்சுக்கோங்க. ஐ மீன் குக்கர் வச்சுட்டு வச்சுக்கோங்க. இப்போது சூடு இது இறங்கிடுத்து கேஸ்லாம். குக்கர் திறந்துக்கிறோம். இப்போ நம்ம தோலியோடு போட்டோம் இல்லையா உருளைக்கிழங்க, அது தோலி உரித்து வச்சுக்கணும். இதுலேருந்து ஒரு நாலு டீஸ்பூன் எடுத்து வச்சுக்கோங்க. அரைக்கச்சே நம்ம மசாலா அரைக்கச்சே போட்டுட்டோம்னா கொதிக்கும் போது உங்களுக்கு சேர்ந்த மாதிரி இருக்கும் கொஞ்சம். எப்படியும் நார்த் இந்தியன் இது பார்த்திங்கன்னா அவள் ஒரு மாதிரி தண்ணி சக்கையும் தண்ணியுமா இருக்கும். அது தொட்டுக்கிறதுக்கு அவளுக்கு பிடிக்கும். நம்மளுக்கு கொஞ்சம் சேர்ந்த மாதிரி இருந்தால் தான் பிடிக்கும். அதனால் இது ஒரு பெஸ்ட்டு. கொஞ்சம் இது வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு வெங்காயம் நறுக்கி வச்சுக்கோங்க. நான் சொல்கிறது ஒன்றே ஒன்றரை அழகு கொத்து கடலைக்கு, சரியா? ஒரு நாலு பேர் தொட்டுக்கலாம். இதுலேயும் இந்த மசாலாவுக்கு நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா காய்க்கு உப்பு நம்ம அதில் போட்டுட்டோம். உருளைக்கிழங்கும் கொத்துக்கடலையும் அதில் வந்துடும். ஸோ இதில் கொஞ்சம் உப்பு, மிளகா பொடி, சாதா வரட்டு மிளகா பொடி, ரெட் சில்லி போட்டு சொல்லுவோம் இல்லையா அது. அப்புறம் கொஞ்சம் கரம் மசாலா. இதில் தான் சில பேர் நிறைய வேரியேஷன்ஸ் வரும். இந்த தனியா பொடி போடுவா, சீரா பொடி போடுவா, அது மாதிரி. இது இந்த டைப், ஓகேவா? கொஞ்சம் மஞ்சள் பொடி மையாக அரைச்சிடலாம். தண்ணியே வேண்டாம். ஏன்னா நம்மளுக்கு வந்து வெங்காயத்தில் தண்ணி விட்டுக்கும், அது போரிடும். நிறைய ஜலம் விடணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா இது வதக்க வேறு போகிறோம். அதனால் நமக்கு தண்ணி கம்மியாக இருந்தாலே நல்லது. நல்லா இது மாதிரி அரைச்சிட்டுருங்க. ஆஸ் யூஷுவல் எண்ணெய் எண்ணெயும் கலந்து வச்சுட்டு அதை கொஞ்சம் எடுத்துக்கலாம். அது திரும்ப இருக்கிறதுக்காக அதுக்கு எடுத்துக்கணும். கடுகு மாத்திரம் திரும்ப அரைக்கலாம், அதாவது தாளிச்சிக்கலாம். கடுகு மட்டும் போட்டால் போதும்.
கடுகு வெடிச்சதும் நம்ம இப்போ அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த விழுது அப்படியே அதில் போட்டுடலாம். அடுப்பு சின்னது வச்சுக்கோங்க, அப்போ தான் நம்ம கலர்றதுக்கு ஈஸியாக இருக்கும். டக்குன்னு சூட்டில் போடும்போது அடி பிடிச்சிக்காமல் இருக்கணும். ஏன்னா தண்ணி வேறு கம்மியாக இருக்குது இல்லையா அதில், அதனால் ரொம்ப நாளையெல்லாம் வேண்டாம். அந்த அந்த மசாலாவில் கொஞ்சம் அந்த வாசனை போக வதக்கினா போதும். எண்ணெய் வேணும்னா இன்னும் கொஞ்சம் மேலே எக்ஸ்ட்ராவாக விட்டுக்கலாம், அது வதக்கிறதுக்கு வேண்டுறது. நான் நான் கொஞ்சம் எப்பயுமே என்னோடய ரெசிபி பார்த்துருப்பீங்க, ஏன்னா நீ கொஞ்சம் நான் ஜாஸ்தி தான் விட்டுருப்பேன். ஏன்னா அது அதுக்கு போடுறத போட்டால் தான் நல்லாயிருக்கும். எப்போ பாரு டயட்டு டயட்டுன்னு சொல்லியிருந்தா வேலைக்கு ஆகாது. கொஞ்சம் எண்ணெய் பிரிய ஆரம்பித்த பிறகு நம்ம கொஞ்சம் அந்த இதில் மிக்சி அலமத்தெல்லாம் கொஞ்சோண்டு விட்டுக்கலாம். எப்படி இருந்தாலும் இனிமேல் கொத்துக்கடலாம் போட போகிறோம் ஒன்று ஒன்றா. ஸோ அதனால் அது லைட்டாக அது இருந்ததுன்னா ஒன்றும் இது இல்லை. உங்களுக்கே இது நல்லா இப்போ வாசனையாக தெரிய ஆரம்பிச்சிடும், வாசனை அடிக்க ஆரம்பிச்சிடும் வந்து. ஸோ கொஞ்சம் எண்ணெய் பிரியாமல் இருந்தோடனே இப்போ நம்ம வேக வச்ச கொத்துக்கடலை அதில் அப்படி விட்டுருங்க. அதை தண்ணியை வேஸ்ட் பண்ண வேண்டாம், இதில் விட்டுறலாம். ஏன்னா நம்மளுக்கு கொஞ்சம் தண்ணி வேண்டிருக்கும் இல்லையா, அதுக்காக. அந்த உருளைக்கிழங்கையும் தோல் உரித்து இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக உடச்சிக்கோங்க, கட் பண்ணிக்கோங்க. அது கையில் ஜஸ்ட்டு உதுத்து விட்டுருந்தா போதும். அது கொஞ்சம் பெருசு பெருசாக அங்கங்கே இருந்தால் நல்லா தான் இருக்கும். கண்டிப்பாக கட் பண்ணி போடணும் அவசியம் இல்லை, அப்படியே உங்களுக்கு பிடிச்சா கூட கட் பண்ணி போட்டுக்கலாம், அழகாக இருக்கும். சிலர் இஞ்சி பூண்டு போடுவா, அந்த மாதிரி ஒன்று ஒன்று சொல்கிறேன் இல்லையா, டிஃப்ரென்ஸ் காட்டுறதுக்கு மாற்றி மாற்றி நம்ம பண்ணலாம். இது வெல்லம் பிடிச்சி வச்சுருக்கோம், சில்லுன்னு இருக்கும், அதனால் வெல்லம் கொஞ்சோண்டு போடணும். இதில் ஒரு துளி ஒரு ஸ்பூன் போட்டால் போதும் நம்ம இப்போ பண்ணினதுக்கு. ஸோ அது வெல்லம் போட்டிங்கன்னா அது ஒரு மாதிரி சரியாக இருக்கும். இது வந்து கொஞ்சோண்டு புளி தண்ணி, ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு நீங்கள் நினச்சி வச்சுருந்தா போதும். அதை கரைச்சி அதில் விட்டுடலாம். அது காமிச்சேன் இல்லையா, கப்பில் ஒரு நாலஞ்சு டேபிள் ஸ்பூன் தான் இருக்கும் அந்த புளி தண்ணி. அது ஒரு அந்த டேஸ்ட்டுக்காக தான் நம்ம அதை விடுறோம். ஏன்னா நம்ம இதில் டொமேட்டோ போடல, நீங்கள் கவனிச்சிருப்பீங்களா, அதுக்காக. ஓகேவா? ஸோ கொஞ்சோண்டு புளி தண்ணி இருந்தால் போதும். இப்போ புளி பேஸ்ட் யூஸ் பண்ணுறதா இருந்தால் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க போதும். இப்போ நீங்கள் டேஸ்ட் பார்த்துட்டு எல்லாத்தையும் எது வேணுமோ முன்ன பின்ன நீங்கள் போட்டுக்கலாம். சரியா?
ஸோ இவ்வளோ தான். இதுக்கு மேலே கொத்தமல்லி தழை வேணால் மேலே நீங்கள் தூவிக்கலாம். இருக்குன்னா ஃப்ரெஷ் கொத்தமல்லி இருக்கும் இல்லையா, அதை தூவி சர்வ் பண்ண வேண்டியது தான். இது வந்து சப்பாத்திக்கு இல்லை சம்டைம்ஸ் சாதத்துக்கு கூட நல்லாயிருக்கும் சைடில் சாப்பிட்றதுக்கு. ஸோ இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை அழுத்துங்க. பாய்.